பாடம் மூன்று, ஹதீஸ் மூன்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துவக்கத்தில் இறை செய்தி தூக்கத்தில் தோன்றும் நல்ல கனவுகளிலேயே வந்தது. அப்போது அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அது அதிகாலை பொழுதின் விடியலைப் போல தெளிவாக இருக்கும். பின்னர் தனிமையில் இருப்பது அவர்களின் விருப்பமாயிற்று. ஹிரா குகையில் அவர்கள் தனித்திருந்தனர். தமது குடும்பத்தாரிடம் திரும்பி வருவதற்கு முன் பல இரவுகள் அங்கே தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். அந்த நாட்களுக்கான உணவை தம்மோடு கொண்டு செல்வார்கள். அந்த உணவு முடிந்ததும் மீண்டும் தமது துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் திரும்பி வருவார்கள். அதே போன்று பல நாட்களுக்குரிய உணவை கொண்டு செல்வார்கள். இந்த நிலை ஹிரா குகையில் அவர்களுக்கு சத்தியம் வரும் வரை நீடித்தது. ஒரு நாள் ஒரு வானவர் அவர்களிடம் வந்து ஓதுவீராக என்றார். அதற்கு அவர்கள், நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்றார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்நிலையை பின்வருமாறு விளக்கினார்கள். அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இருக்க கட்டி அணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓத தெரிந்தவனில்லையே என்றேன். இரண்டாவது முறையும் அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவிற்கு இருக்க கட்டி அணைத்து என்னை விட்டுவிட்டு மீண்டும் ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓத தெரிந்தவனில்லையே என்றேன். அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டி அணைத்து விட்டுவிட்டு, படைத்தவனாகிய உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரால் ஓதுவீராக, அவன்தான் மனிதனை அலக்கிலிருந்து படைத்தான், ஓதுவீராக, உமது இரட்சகன் கண்ணியமிக்கவன் என்றார். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: பிறகு இதயம் படபடத்தவர்களாக அந்த வசனங்களுடன் தமது துணைவியார் ஹுவைலிதின் மகள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்த்தினார்கள். நடுக்கம் தீர்ந்ததும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நடந்த செய்தியை தெரிவித்துவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என தாம் உறுதியாக அஞ்சுவதாகவும் கூறினார்கள். அப்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவ்வாறு கூறாதீர்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் தாங்கள் உறவினர்களுடன் இணங்கி வாழ்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை தாங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், வறியவர்களுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கின்றீர்கள், உண்மையான சோதனைகளில் ஆட்பட்டோருக்கு உதவி புரிகின்றீர்கள் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தமது தந்தையின் உடன் பிறந்தவரான நௌஃபல் என்பவரின் மகன் வரக்காவிடம் அழைத்து சென்றார்கள்.
நௌஃபல் அசத் என்பவரின் மகனும் அப்துல் உஸ்ஸா என்பவரின் பேரருமாவார். வரக்கா அறியாமை காலத்திலேயே கிறிஸ்தவ சமயத்தை தழுவியவராக இருந்தார். மேலும் அவர் ஹீப்ரு மொழியில் எழுத தெரிந்தவராகவும் இன்ஜீல் வேதத்தை ஹீப்ரு மொழியில் அவர் எழுத வேண்டும் என்று அல்லாஹ் நாடிய அளவுக்கு எழுதுகின்றவராகவும் கண் பார்வையற்ற பெரும் வயோதிகராகவும் இருந்தார். அவரிடம் Khadija ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் தந்தையின் சகோதரன் மகனே, உம் சகோதரன் மகன் கூறுவதை கேளுங்கள் என்றார்கள். அப்போது வரக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என் சகோதரர் மகனே, நீர் எதை கண்டீர் என கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்த செய்திகளை அவரிடம் சொன்னார்கள். அதை கேட்டதும் வரக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இவர்தாம் மூசாவிடம் இறைவன் அனுப்பிய நாமூஸ், அதாவது ஜிப்ரீல் ஆவார் என்று கூறிவிட்டு, உமது சமூகத்தார் உம்மை உமது நாட்டிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடன் திடகாத்திரமான இளைஞனாக இருந்திருக்க வேண்டுமே என்றும் அங்கலாய்த்து கொண்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் என்னை வெளியேற்றவும் செய்வார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், நீர் கொண்டு வந்திருப்பது போன்ற சத்தியத்தை கொண்டு வந்த எந்த மனிதரும் மக்களால் பகைத்துக் கொள்ளப்படாமல் இருந்ததில்லை. நீர் வெளியேற்றப்படும் அந்நாளை நான் அடைந்தால் உமக்கு பலமாக உதவி செய்வேன் என்று கூறினார். அதன் பின் வரக்கா நீண்ட நாள் வாழாமல் இறந்துவிட்டார். இந்த முதற் செய்தியுடன் வஹீ சிறிது காலம் நின்று போயிற்று.